எங்க எங்க இருக்கு நிக்கிறீங்க?
சமாதி இருக்கு.
سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأحوال والآفات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات، إنك على كل شيء قدير. إلهي بن سيدنا سرکار مدینہ احمد مصطفیٰ محمد مصطفیٰ محمد مصطفیٰ رسول کریم صلی اللہ علیہ وسلم۔ الہی بن سیدنا شاہ مردان علی اللہ تعالیٰ عنہ، فاطمہ زہرا اللہ تعالیٰ عنہ، سیدنا امام حسن، سیدنا امام حسین سہیل کربلا اللہ تعالیٰ عنہ، یا صاحبین مولانا مولکان یا صاحبین یا اللہ مدد یا اللہ مدد خلیفۃ اللہ قمر یا صاحبین یا قادر گنجسوائی مرحبا مرحبا، یا حضرت شاہ الحمید مرحبا مرحبا، یا مالک ملک ولایت مرحبا مرحبا، یا حضرت قطب المجید مرحبا مرحبا۔
பரக்கத்தாக்கி
எல்லாம்
அவங்க நாடி வந்த காரியத்தை அப்படியே நீங்க கபூலாக்கி கொடுங்க. மேன்மேலும் மேன்மேலும் அவங்களுக்கு பதவி கொடுத்து இந்த தமிழக மக்களுக்காக அவங்க மனதார சேவை புரிஞ்சு தமிழக மக்களை ஆபாதாக்கி வைக்கிறதுக்கு அவங்களுடைய பெருங்கரம் இருக்கும் நீங்க ஆக்கி கொடுங்க. அவங்க மீண்டும் மத்திய அமைச்சர் ஆக்கி வச்சு எங்க வாசல்ல உங்க வாசல்ல வந்து அவங்க நன்றி செலுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுங்க. அவங்களுக்கு மேன்மேலும் மேன்மேலும் இந்த தேர்தலில் பெரிய வெற்றியை கொடுங்க. எஜமானே அல்மதத் யா காதர் வலி, அல்மதத் யா காதர் வலி, அல்மதத் யா காதர் வலி, யா காதர் முராத் ஹஸ்.
துவா செய்யுங்க அண்ணனுக்கு.
இவங்க பண மூட்டை எடுத்துட்டு வருவாங்க, ஆசை வார்த்தை சொல்லுவாங்க, பொய்யை சொல்லுவாங்க. பொய்யை தவிர வேற எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. அந்த பொய் சொல்லி சொல்லி சொல்லியே உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கடைசியா நான் முடிச்சிடமா பொய். அதாவதுமா, ஜெர்மனி நாட்டுல, ஐரோப்பா ஜெர்மனி நாட்டுல ஒரு கொடூரமா சர்வாதிகாரி ஹிட்லர்னு ஒருத்தர் இருந்தான். ரெண்டாவது உலக போருக்கு முன்பு இருந்தான். அவன் என்ன பண்ணா, அங்க இருக்கின்ற யூதர்களை சாவடிச்சான், இனப்படுகொலை செஞ்சான். இன சுத்தம் செய்ய வேண்டும் என்று யூதர்களை எல்லாத்தையும் லட்சக்கணக்கான யூதர்களை சாவடிச்சான்.
அவனுக்கு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் ஒருத்தன் வச்சிருந்தான். யாருன்னா அவன் பேர் என்னன்னா கோயபெல்ஸ் பேர். பேர் என்ன? கோயபெல்ஸ். அவன் கோயபெல்ஸோட வேலை என்ன தெரியுமா? தினம் தினம் ஒரு பொய்ய சொல்லி அந்த பொய்ய பத்து முறை சொல்லுவான். இப்போ நீங்க ஒரு பொய்ய உங்ககிட்ட சொன்னா, முதல் முறை சொன்னா அது பொய் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ரெண்டாவது முறை மறுபடியும் அடுத்த நாள் ரெண்டாவது முறை அந்த பொய்ய சொன்னா அது பொய் தான் அப்படின்னு நினைச்சுப்பீங்க. மூணாவது முறை மூணாவது நாள் பொய்ய சொன்னா மனசுல கொஞ்சம் லேசா சந்தேகம் வரும். நாலாவது நாள் அஞ்சாவது நாள் பாத்தீங்கன்னா ஆமாம்பா உண்மையா இருக்கலாம் அப்படின்னு வரும். பத்தாவது நாள் பத்து முறை அந்த பொய்ய சொன்னா ஆமாம்பா அது உண்மைதான். இதுதான் கோயபெல்ஸ் பிரச்சாரம் சொல்றது. இது சைக்காலஜி தெரிஞ்சதெல்லாம் பண்ணுவாங்க, அந்த காலத்துல செஞ்சிருக்கிறாங்க. ஆக இது பேர் கோயபெல்ஸ் பிரச்சாரம். ஒரு பொய்யை பத்து முறை சொன்னா அது மக்கள் உண்மையாக ஏற்றுக்கொள்வார்கள். இதைத்தான் திமுக அரசு தொடர்ந்து, கோயபெல்ஸ் அரசு, திமுக அரசு இல்ல, கோயபெல்ஸ் அரசு உங்களுக்கு தொடர்ந்து பொய்யை சொல்லிக் கொண்டு பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொய்யான திமுகவை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அகற்றுவோம், விரட்டி அடிப்போம். திமுக ஆட்சியை விரட்டி அடிக்கின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு தயாராகுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, தாய்மார்கள், பெற்றோர்கள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், மீனவர்கள், நெசவாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் அத்துணை பேரும் வாருங்கள், எங்கள் பின்னால் வாருங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள். உங்களுடைய எதிர்காலம், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்கள் வருங்கால சந்ததியினுடைய எதிர்காலம் நம் கையில் இருக்கிறது, உங்கள் கையில் இருக்கிறது. ஆகத்தான் இந்த திமுக ஆட்சியை விரட்டுவோம், ஒன்றிணைவோம், திமுக ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம். நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.
நன்றி உரை ஒன்றிய.